SA பொறியியல் கல்லூரியில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. ஆவடி அடுத்த பருத்திப்பட்டில் உள்ள SA பொறியியல் கல்லூரியில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் மற்றும் நாடுகளிலிருந்தும் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடன் முன்னாள் மாணவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் மேடையில் தங்களது கல்லூரியின் மகிழ்ச்சியான தருணங்கள் மற்றும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. முன்னதாக முன்னாள் மாணவர்கள் இணைந்து மாணவர்கள் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கல்லூரி தாளாளர் அமர்நாத், கல்லூரி செயலாளர் தசரதன், கல்லூரி முதல்வர் ராமச்சந்திரன், முன்னாள் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.